ரெண்டு முட்டாடியா, ரெண்டு முட்டாடியா.
அண்ணே ஒண்ணும் இல்ல, 5 நிமிஷம் ஏத்திடுவான், அவ்வளவுதான். லைட்டை தள்ளி விட்டு ஏத்துவான். ஏன் அவசரப்படுறியா? இல்லைண்ணே.
ஒரு நிமிஷம் லைட்டா
தானே தானே அவசரப்படாத தள்ளு.
ஏய் இடிச்சுக்கிறேன். ஏய் நவீன
ஏய் இந்த கம்பி, இந்த கம்பியை நெளிச்சு விடியா, இந்த கம்பியை நெளிச்சு விடியா. அவ்வளவுதான், தபாச்சு விடு.
ஏய் விளையுங்க,
நீ பார்த்து
குத்துறா குத்துறா குத்தி ஒரே
கம்பி இருந்தா வாங்க, கம்பி கம்பி. இல்ல இல்ல வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
ஏ தோணுனே அத பேருண்ணே 5 நிமிஷம் பேருண்ணே மாடு ஏத்திடலாம். அண்ணே கட்டையை வச்சு இடினே, அந்த மூலையில் அடினே, அப்படியே ஒரு ஸ்டெப்பா அடிப்போம்னே. இன்னொரு கம்பெனி இது அடினே இந்த பக்கம். அண்ணா இருண்ணே, இடிக்கலன்னா உள்ளே விழுந்துறேன். அங்கனே அடினே, அங்கனே அடினே. ஏய் அந்த மூலையில் அடியா, அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பா வர சொல்லுவேன்.
இடி மாப்பிள்ள, இதா இடி மாப்பிள்ள, இடிடா இடிதுடா. ஏய் அங்க யாரு
தூசியா இருக்குண்ணே.
சுத்தி சுத்தி விடு, சுத்தி விடு, நல்லா வெளியில வர்றாப்புல சுத்தி விடுங்க.
இன்னும் ஒரு ஸ்டெப் இடிச்சா ஏறிடுமே மாடு, அது வாட்டுக்கு அழகா இடிச்சுண்ணே. வேமா லேசா அதை இடிச்சுட்டா ஏறிடுமே, அது இடினே அதை
கொஞ்சம் மேல அதான் அந்த கொஞ்சம் பேரிக்கடை போட்டோம்னா மாடு ஏறாது.
ஏறாது. கால் உள்ள போயிரும்.
டீ ஷர்ட் போட்ட நண்பர்கள்
கொஞ்சம் மட்டும்
வர்ற மாட்டுக்கு அண்டா மாடு பிடி மாடு.
ஏய், இந்த இது தூக்கு சும்மா அதுல உள்ள போகாத.
ஃபயர் சர்வீஸ்
ஒரு ஸ்டெப் ஏறுச்சுன்னா டக்கு மேல ஓடியாந்துரும்.
கொஞ்சம்
அதெல்லாம் வழுக்கும்னே.
திவாகர் மாரியா.
இதை குச்சிட்டு உடஞ்சிரும்.
ஏப்பா ஏப்பா வர்ற மாட்டுக்கு கேஜி பாண்டி 1000 ரூபாப்பா, 2 சேருப்பா. வாப்பா வாப்பா, பரிசு பரிசு எதையும் மிச்சம் வைக்க போறீங்களாப்பா? வாங்கப்பா, லேசா வாங்கப்பா.
ஏய், கம்பெடு கம்பெடு.
வாங்க கேஜி பாண்டி
கடப்பாறை மட்டும் ஏதாச்சும் வீட்டுல வாங்குங்களே. இதை இடிச்சு விட்டோம்னா அழகா ஏத்தி போடலாம். மாப்பிள்ள போ மாப்பிள்ள, வீட்டுல உள்ள கடப்பாறை வாங்கிட்டு வாங்க.
அவனை ஒரு போன் போடு.
கேளுங்க, மாடு
யாருக்குமே பிரைஸ் இல்ல. madurai மாவட்டம்
தூசியை வெளியில தள்ளி விடு.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டிலுப்பா, இந்த மாட்டுக்கு ஒரு கட்டிலுப்பா. 1000 ரூபாய் கேஜி வண்டி 1000 ரூபாப்பா. குட்டிநேலமணி நொண்டி கருப்புசாமி மாடு, கருப்ப மாடு, சம்மான
ஒண்ணுமே விடு ஏன்னா இப்படி எல்லாம் அவசரத்துக்கு அப்புறம் என்னென்ன பண்றது?
jallikattu ல
உயரம் தப்ப முடியாது, கால் வைக்க முடியாது. சூப்பரா ஏறும்னே வண்டியில. இன்னும் ஒரு ஸ்டெப் இறக்கி விட்டோம்னா
கழுத்துல போடு, ஒரு சப்போர்ட் இருக்கா?
மற்றும்
சும்மா சுருக்கு வர
அனைவருக்கும் கிராம கமிட்டி சார்பாக நன்றி நன்றி.
2 செல்போன் கீழே இருந்து எடுத்திருக்கோம். கமிட்டிக்கு வந்து அடையாளத்தை சொல்லி
ஹலோ, இப்பொழுது நடைபெற்று முடிந்த jallikattu விழாவிற்கு சிறந்த மாட்டுக்கான விருது RS Ramkumar அவர்கள், முன்னாள் சேர்மன் சுகர்மில் சேர்மன் சுந்தரவல்லு கூலமக்கள் அவர்களுக்கு அவர்கள் சிறந்த மாட்டுக்கான ஹீரோ ஹோண்டா பைக் வழங்கியுள்ளார். சிறந்த புடிகாரர்களுக்கான பரிசு விஜயகுமார் அலங்காநல்லூர் யூனியன் கான்ட்ராக்டர் அவர்கள் மாடுபிடி வீரர்களுக்கான ஹீரோ ஹோண்டா பைக்கை இப்பொழுது வழங்க உள்ளார்கள். பரிசு வென்றவர்கள் இன்னும்
கமிட்டியில இருக்கு, நீங்க வந்து அவங்க ஐடி ப்ரூஃபை காமிச்சு வாங்கிக்கலாம்.
விழுந்துறாத.
விழுந்துறாரா? கீழே இறங்குறாரு.
சத்திரவல்லாளப்பட்டி
செப்டி டேங்கடா ஒரு ஆள் மட்டும் தானே.
உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இதுபோல் நல்ல ஆதரவு தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். இன்னும் சிறிது நேரத்தில் சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு திரு RS Ramkumar அவர்கள் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த காளைக்கான பரிசும் நமது பில்டிங் கான்ட்ராக்டர் விஜயகுமார் அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. ஆகவே மாடுபிடி வீரர்கள், காளையின் உரிமையாளர்கள் கொஞ்சம் அமைதி காத்து இந்த பரிசை பெற்று சத்திரவிழாப்பட்டிக்கு நீங்கள் பெருமை சேர்த்து தந்ததற்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக எங்களுக்கு வந்து கலந்து கொண்டதற்கு எங்கள் கிராமத்தின் சார்பாக உங்களை நன்றி கூறி வணக்கம் கூறி உங்களை நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவர் ஹலோ விழாக்குழு தலைவர் எஸ் பி சிதம்பரம் மச்சான், எங்க இருந்தாலும் இங்க வாங்க. தாசில்தார் கூப்பிடுறாரு, இங்க வாங்க வாங்க.